எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கிரகங்களின் முக்கிய காரகத்துவங்கள் அப்படிங்கிற வரிசையில் கேதுவை பற்றி பார்ப்போம். இதுதான் கடைசியாக வர்றது. நம்ம எட்டு கிரகங்களுக்கும் காரகத்துவங்கள் ஆல்ரெடி போட்டாச்சு வீடியோவாக. இது ஒன்பதாவது வீடியோ, கடைசி வீடியோ. இது பார்க்க அதுக்கு முன்னாடி இருக்கிறத பார்க்காதவங்க போய் ஒருக்கா பார்த்துங்க. ஏன்னா நிறைய நம்ம இதுலேயும் ரெஃபர் பண்ணி குறுக்கி மறுக்குமே ரெஃபர் பண்ணிட்டு தான் வர்றேன் நான். அதுலேயும் ஒருக்கா பார்த்துக்கோங்க. இப்போது கேது அப்படின்னு சொல்லி நம்ம போகும்போது ராகு கேதுக்கள் ரெண்டும் வந்து நிழல் கிரகங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ராகு வந்து ராகுவும் கேதுவும் வந்து மற்ற கிரகங்களைப் போல் ஒரு பருப்பொருளான ஒரு ஒரு கல்லும் மண்ணாலமான கிரகங்கள் கிடையாது. இது நிழல்கள். பூமியும் சந்திரனும் அந்த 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 அச்சு மாறுபட்டு அந்த நிழல்கள் வந்து விழுந்துக்கிட்டே வர்றது தான் ராகுவும் கேதுவும். இப்போது அதனால தான் அதுங்களுக்கு தனியாக வீடுகள் அப்படிங்கிறது ஞானிகள் கொடுக்கல. அவைகள் வந்து தான் இருக்கும் வீட்டை வீட்டின் வீட்டை சொந்த வீடாக கருதுறவங்க அவங்க. இப்போது காரகத்துவங்களையும் நான் ராகுக்கு சொன்ன மாதிரியே தான். நீங்கள் கேதுவை எடுக்கும்போது கேது எந்த வீட்டில் உட்காருகிறாரோ இருக்கும் வீட்டின் அதிபதியைப் போலவும் தன்னை பார்த்தவர்கள் தன்னோடு இணைந்தவர்கள் இதனோட பலனை முதலில் செய்யும். அதாவது பெரும்பான்மையாக இதனோட பலன்களை செய்து தன்னோட காரகத்துவங்களை அதோடு சேர்த்து அதை செய்யும். அது போக வந்து மற்ற விஷயங்களையெல்லாம் வந்து நாலாவது அஞ்சாவதாக தான் நம்ம வச்சுக்கணும். அதாவது சாரம் அந்த மாதிரி விஷயங்களையெல்லாம். இப்போது கேதுவோட காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம போகும்போது கேது யார்? கேது ஒரு மோட்சக்காரகன், ஞானக்காரகன். கேது அப்படின்னு சொல்லி வரும்போது எப்படி ராகு போகக்காரகனோ கேது ஞானக்காரகன். இப்போது அதனால தான் பார்த்திங்கன்னா கேதுவுக்கும் குருவுக்கும் கேதுவும் குருவும் சேரும்போது கேளையாகவும் உருவாகுது. ஏன்னா கேதுவும் ஞானக்காரகன், குருவும் வந்து ஒரு மாதிரியான ஞானத்துக்கு குரு இல்லையா? ஸோ அந்த கனெக்டு நீங்கள் அந்த காரகத்துவங்கள் லேசாக கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரிய ஆரம்பிக்கும். இந்த ரெண்டுக்கும் ஒரு புரிதல் இருக்கிறது, கேதுவுக்கும் குருவுக்கும். ராகுவுக்கும் குருவுக்கும் அப்படி கிடையவே கிடையாது. இப்போது இந்த ஞானம் ஒரு மனிதனுக்கு நீங்கள் புதன் அறிவு, குரு ஞானம், கேதுவும் குருவும் பார்த்தீங்கன்னா ஞானம். இதில் இதில் குருவே ஒரு வாத்தியார், டீச்சர் மாதிரியான ஒரு ஞானம், கேது ஒரு ஞானி மாதிரியான ஞானம். இந்த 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 வித்தியாசங்களை லேசாக நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கிரகங்களோட செயல்பாடுகளையும் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது கேது தசை வர ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கேது தசை நடக்கும்போது சற்றே நல்ல அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா, இதுவே இப்போது தனுசு மீனங்கள்ல எல்லாம் உட்காந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு ஒரு மாதிரியான தெய்வ பற்று லேசாக உருவாக ஆரம்பிக்கும். நீங்கள் உங்களுக்கு வந்து கோவில்களோட வாசங்கள் பிடிக்கும், அந்த அதனோட கருத்துக்கள் பிடிக்கும், அந்த ஆழ்ந்த சிந்தனை, உலகம், அந்த யூனிவர்ஸை பற்றி யோசிக்கிறது, எப்படி வந்து உலகம் கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள அந்த அந்த தொடர்பை பற்றி யோசிக்கிறது, இதற்கு அப்புறம் அதாவது பிறப்புக்கு அப்புறம் என்ன அப்படிங்கிறத பற்றி சிந்திக்க வைக்கிறது, இது எல்லாமே கேதுவோட தசை கனெக்ட் வர ஆரம்பிக்கும் போது இதெல்லாமே வர ஆரம்பிக்கும். அங்கே தான் பிரம்ம ஞானம், தத்துவம், தத்துவ ஞானிகள், அதாவது ஞானிகள் அந்த உலகத்தின் மறு அதாவது இன்னொரு பக்கத்தை, வாழ்வின் இன்னொரு பக்கத்தை வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறது எல்லாமே இந்த ஞானம், மோட்சம், அந்த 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 காரகத்துவங்களுக்கு கீழே தான் அந்த கேதுவோடது வர ஆரம்பிக்கும். மோட்சம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஒரு ட்ரிக்கியான ஒரு ஒரு ஏரியா. ஏன்னா நம்ம யாருக்குமே தெரியாது அப்படி ஒன்று இருக்கா இல்லையா தெரியல. ஞானிகள் எல்லாரும் நிறைய விஷயங்கள் உண்மையாக சொல்லியிருக்காங்க, இதுவும் இருக்கும் அப்படிங்கிற வகையில் அதை நம்பலாமா இருக்கும். கேது பன்னெண்டில் அமரும்போது அது இதுதான் கடைசி வாழ்க்கைன்னு கூட அதை சொல்லுவாங்க. இப்போ மோட்சத்துக்கு போகிறது அப்படின்னா கேது பன்னெண்டில் அமர்ந்து குருவோட கனெக்ட் வரும்போது இதுவே கடைசி வாழ் வாழ்க்கை அப்படின்னு கூட ஒன்று சொல்கிறாங்க. ஸோ மோட்சம், மோட்சத்துக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா கேது சுபத்துவமாக இருந்து அந்த இது வரும்போது மோட்சத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இது இருக்குது. இது இதில் இன்னும் சிலதெல்லாம் இருக்குது. கைது செய்தல், ரத்து, என்ன இருந்தாலும் கேது வந்து ஒரு பாவக்கிரகம் தான். இதுதான் அதாவது இப்போ கெட்டவன்லேயே நல்ல கெட்டவன் அப்படிங்கிற மாதிரியான ஆள் கே கேது. சில படங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லூசிஃபர்னு ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து ஒரு ஒரு இடத்துல மோகன்லால் சொல்லும்போது இந்த உலகத்தில் வந்து அரசியல் அப்படிங்கிறது நல்லவங்களுக்கும் கெட்டவங்களுக்குமானதில்லை, கெட்டவங்களுக்கும் கெட்டவங்களுக்குமானது, நான் நல்ல கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இதெல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி கேதுங்கிற நல்ல கெட்டவன், கெட்டவன் தான் கேது. நிச்சயம் வந்து வளர்க்கிற கிரகம் தான், ஆனாலும் கெட்டது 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 தான். ஸோ நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிக்கும், உங்களை வந்து சுபத்துவம் கிடைக்காத கேது நிச்சயம் வந்து கெடுதலையும் பண்ண பார்ப்பார். ஆனால் ராகு அளவு கெடுதல் பண்ண மாட்டார். ஏன்னா ராகு எல்லாத்தையுமே பெருக்கிறவர், எங்கே மாட்டினாலும் பெரிய லெவலில் கொண்டு மாட்ட வச்சிருவார். இங்கே இது வந்து கொஞ்சம் சற்றே அந்த இது குறைவாக தான் இருக்கும், அப்படி தான் எடுத்துக்கணும். கைது கைது செய்தல், ரத்து, இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது பாவத்துவமாக இருக்கும்போது. பில்லி சூனியம் மாந்திரிகம். இப்போது நான் கொஞ்சம் முன்னாடி சொன்னேன், ஞானம், தத்துவம், அந்த குருவோட கனெக்ட் வரும்போது அந்த இது அந்த ஆங்கிளில் போனோம் இல்லையா. இப் இது இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்ச அந்த லெவலில் அப்படி அவங்க பெரியவங்க லெவலில் போ போகிறது ஒரு சைடு. அது அதுவே சற்றே பாபத்துவம் கலந்து இதோட கனெக்ட் ஆகும்போது கேது தூக்கலாக போகும்போது பில்லி சூனியம் மாந்திரிகம் அந்த ஆங்கிளுக்குள்ளே உள்ளே போயிடுவாங்க. அது ஒன்று. மூடத்தனம், அதாவது கேது ஞானம் கொடுக்குற மாதிரியே மூடத்தனத்தையும் அவர் தான் கொடுக்கணும். ஏன்னா பாபத்துவம் சுபத்துவம் அந்த ரெண்டு எல்லைகளை நீங்கள் பார்க்கும்போது அதில் மூடத்தனத்தையும் அவர் தானே கொடுக்கணும். சமூக விதிகளை மீறல், உடல் கட்டி, ஆமாம் கட்டி வர்றது அப்படிங்கிறது கேதுவோட ஒரு ஒரு இது. கேது தசை இது பண்ணும்போது பாவத்துவமாக இருந்தால் உடலில் கட்டிகள் வருவது. அந்த மாதிரி மருத்துவம், சித்த மருந்து, அதாவது செவ்வாய் வந்து பணம் சம்பாரித்து பணத்தை நறுக்குன்னு சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு ஒரு மருத்துவம். செவ்வாய் சற்றே சுபத்துவம் குறைஞ்சி கேதுவோட கனெக்டோட வரும்போது சித்த மருத்துவம் அந்த மாதிரியான இதுகளுக்குள்ளே உள்ள போகிறது. பாவ மன்னிப்பு, மௌன வழிபாடு, இது எல்லாத்தையுமே நீங்கள் பின்னாடி அந்த தத்துவம், பிர பிரம்ம ஞானம் அந்த அந்த ஆங்கிளோட கனெக்ட் பண்ணிங்கன்னா இது இது ஒரு மாதிரி வந்து எல்லாமே ஒரு ஒரு லைனில் மெதுவாக வர்றது உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். ஸோ கேதுவை பற்றி நம்ம பார்க்கும்போது இதுகெல்லாம் தான் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அது முதல்ல வந்து வீடு கொடுத்தவர், கூட இணைந்தவங்க இணைந்தவர்கள், பார்வை, இது எல்லாமே பா ஏன்னா கேதுவும் ராகு கேது வந்து தன்னை பார்த்தவர்களின் பலனை கவர்ந்தெழுத்து செய்யுங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் போக எப்போ வந்து என்னது கேது வந்து சுபத்துவ நிலைமையில் இருக்குதோ அப்போ வந்து இந்த காரகத்துவங்கள் நல்லபடியாக வெளிப்படையாக தெரிய ஆரம்பிக்கும். அது வந்து சுபத்துவமாக பாவத்துவமாங்கிறத பொறுத்து இந்த பாவம் இந்த இந்த காரகத்துவங்களோட பாசிட்டிவ் நெகட்டிவ் தெரிய ஆரம்பிக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நன்றி, வணக்கம்.